உட்பட்ட மீமிசல் கிழக்கு கடற்கரை சாலையில் நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி உள்ளது.
என வரவேற்பதில் எம் பள்ளி பெருமை கொள்கிறது.
இந்த பள்ளியில் பயிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதை ஒழிப்பு பேரணியை
உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன்.
We cordially invite our D S P sir and Meemisal Inspector ma'am and all Lion Clubs
நடத்தினர். இந்த பேரணியில் மாணவர்கள் பதாகைகள் ஏந்தியபடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
என வரவேற்பதில் எம் பள்ளி பெருமை கொள்கிறது.
members and drug awareness rally.
உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன். இதோ இந்த கைத்தட்டலுடன்
We cordially invite our D S P sir and Meemisal Inspector ma'am and all Lion Clubs members and drug awareness rally.
இதோ இந்த கைத்தட்டலுடன்.
தேசத்தை காப்போம். போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். தேசத்தை காப்போம். போதையை ஒழிப்போம். புகைக்காதே, புகைக்காதே,
தேசத்தை காப்போம்.
புகைக்காதே, புகைக்காதே, உன் வாழ்க்கையை கெடுக்காதே, உன் வாழ்க்கையை கெடுக்காதே.
புகைக்காதே, புகைக்காதே,
புகைக்காதே, புகைக்காதே,
புகைக்காதே, புகைக்காதே,
உன் சங்கீத் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மற்றும் மீமிசல் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது இதோ கோலாகலமாக மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில் தாண்டவத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உன் வாழ்க்கையை கெடுக்காதே, உன் வாழ்க்கையை கெடுக்காதே. புகைக்காதே, புகைக்காதே, உன் சங்கீத் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மற்றும் சங்கம் இணைந்து நடத்தும்
மீமிசல் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது இதோ கோலாகலமாக என்ற மாவட்ட கண்காணிப்பு உன்னத குறிக்கோளோடு இதோ நியூ சங்கீத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பேரணியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
விழிப்புணர்வு இதோ கோலாகலமாக
போதையை ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். தடுப்போம், தடு
போதையில் நீ இருந்தால், சத்தமா, போதையில் நீ இருந்தால்
உன் குடும்பம் வீதியில் இருக்கும்.
இணைந்து நடத்தும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது இதோ மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்டு இதோ வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம்.